என்ன ரோஹிணி, என்ன விஷயம்? மனோஜ், நான் சொல்றது கேளு. போலீஸ்லாம் வேண்டாம். ஏன்? அவங்கள பாரு, முதல்ல பணம் கேட்டாங்க, இப்ப பாரு டிவி ஃப்ரிட்ஜ்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. விட்டா ஷோரூமே கேட்பாங்க போல. போலீஸ்லாம் வந்தா தேவையில்லாத பிரச்சனை வரும். ஆனா நான் தான் எந்த தப்புமே பண்ணலையே. அது எனக்கும் உனக்கும் மட்டும் தானே தெரியும். போலீஸ் அந்த பொண்ணு சொல்றதுதான் நம்புவாங்க. ஒரு ஆம்பளை எவ்வளவுதான் உண்மையை சொன்னாலும் அதை இந்த உலகம் நம்பாது. ஆனா இதுவே ஒரு பொண்ணு பொய்யா இவன் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணான்னு சொன்னா ஒருத்தன் எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் இந்த உலகம் அதை நம்பிடும். இப்போ நீ போய் உண்மையை சொன்னா உன்னை யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம இதை வேற மாதிரி டீல் பண்ணலாம். இதை பாருங்க, நான் பண்ணாத தப்புக்கு இதெல்லாம் பண்றதே பெரிய விஷயம். இதுதான் கடைசி தடவை. இப்போ டிவி மட்டும் தருவேன், எடுத்துட்டு போயிடுங்க. சீதா, நீ ஏன் உன் அக்கா கிட்ட பேச மாட்டேங்கிற? நான் நேத்து வந்தவன், ஆனா நீயும் மீனாவும் ஒரே வயிற்றுல பிறந்தவங்க தானே, அவகிட்டயும் பேச மாட்டேன்னு சொல்ற? என்னால தேவையில்லாம நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இல்ல மாமா, நீங்க பண்ணது சரியில்லை. உன் புருஷனை நான் தான் ஆள் வச்சு அடிச்சேன்னு நீயும் நம்புறல. நான் கோவக்காரனா இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி பழி வாங்குற ஆள் நான் கிடையாது. உன் கல்யாணத்துக்கு முன்னாடி அருண் எனக்கு பிடிக்கல. ஏன் இப்ப கூட தான் எனக்கு பிடிக்காது, அது வேற விஷயம். ஆனா இப்ப அவரு உன் புருஷன் ஆயிட்டாரு. அதனால எங்க எல்லாரையும் விட அருண் தான் உனக்கு முக்கியம் இனிமேல். நீங்க தான் மாமா அப்படி நினைக்கிறீங்க. அருணுக்கு உங்க மேல கோவம்லாம் இல்ல. எங்க அக்கா என்ன அடிச்சது தப்பு தானே மாமா? அது தப்புதாம்மா. மீனா ஏதோ ஒரு கோவத்துல ஒன்னு அடிச்சிட்டா. அது மீனாக்கு உன் மேல இருக்க கோவம் இல்ல, என் மேல இருக்க பாசத்தினால அப்படி பண்ணிட்டா. மீனா தானே எல்லாரையும் எதிர்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. அது மாதிரி நான் இங்க வந்து உன்னை பார்த்தது பேசினது எதுவுமே உன் புருஷனுக்கு தெரிய வேண்டாம். இல்ல மனோஜ், உன் மேல தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம கிட்ட எந்த எவிடன்ஸுமே இல்ல. அவங்க பணம் கேட்கறாங்கன்னு நீங்க பணத்தை கொடுத்தா அப்புறம் நீங்க நிஜமாவே தப்பு பண்ண மாதிரி ஆயிடும்ல. ரோஹிணி பாத்தியா, நானும் இதுதானே சொன்னேன். சரி, இப்ப நீங்க எப்படி அந்த பொண்ணுக்கு பணம் கொடுத்தீங்க? கையில கொடுத்தீங்களா இல்ல எப்படி அக்கௌண்ட்ல போட்டீங்களா? இதுவே நீங்க பண்ணது ரொம்ப தப்பு. இப்போ இந்த பணத்தை வச்சு அவங்க நீங்க செஞ்சதை மறைக்கிறதுக்காக அவங்களுக்கு காசு கொடுத்தீங்கன்னு அவங்க சொல்லலாம்ல. அந்த ராஜா அவன் பொண்டாட்டி கிட்ட நான் தப்பா நடந்துக்கிட்டேன்னு சொன்னால, அதே மாதிரி ரோஹிணி கிட்ட அவன் தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னு நான் சொல்றேன். ரோஹிணி எதுக்கு கோச்சுக்கிட்ட? அவன் தான் அவன் பொண்டாட்டி வச்சு அசிங்கமா நடந்துக்கிறானா, நீயும் அப்படிதான் பண்ணுவியா? அவங்க அடுத்த தடவை வரும்போது ஒரு கேமராவை அவங்களுக்கே தெரியாம செட் பண்ணிடு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசி உசு பேத்தி எப்படியாச்சும் உண்மையை வர வச்சிரு. அதுக்கப்புறம் நீ எடுத்த வீடியோ வச்சு அவங்கள பக்கமே வர விடாம பண்ணிடலாம். இப்ப நீ எதுக்கு என்ன தேவையில்லாம சீன்ற? சீதா ரொம்ப வெகுளி. நீ சொன்னதை நம்பி அவ என் மேல கோவமா இருக்கா. ஆனா நீ சொன்னதை நம்பி அவ இப்போ மீனா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா. நம்ம ரெண்டு பேருமே வெளியில இருந்து வந்தவங்க தான். நான் என் பொண்டாட்டி குடும்பத்தை என் குடும்பமா தான் பாக்குறேன். நீ சீதாவோட புருஷன், நீ கரெக்டா இருந்தா நான் உன்னையும் என் குடும்பமா தான் பார்க்க போறேன். ஆனா நீ ரொம்ப தப்பா இருக்க.